உங்கள் வருகை இலங்கையின் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சங்கக்கார அழைப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். தித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையினுடைய வளர்ச்சிக்கு சர்வதேச சுற்றுலா பயணிகள் உதவ வேண்டும் என இலங்கை அணியினுடைய முன்னாள் தலைவர் குமார் சங்கக்கார கோரிக்கை விடுத்திருக்கிறார். தமது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டே இந்த விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக மோசமான வெள்ளப்பெருக்கிலிருந்து மீள்வதற்கு சுற்றுலாத்துறை ஒரு முக்கிய உந்து சக்தியாக இலங்கைக்கு இருக்கிறது. இதனால் சர்வதேச பயணிகள் இலங்கைக்கு வர வேண்டும். அனைவருக்கும் இலங்கை திறந்திருக்கும். இலங்கை பாதுகாப்பானது. உங்களை வரவேற்க நாடு தயாராக இருக்கிறது. உங்கள் வருகை இலங்கையின் வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த நவம்பர் 21ஆம் தேதி நாடு தழுவிய அவசரகால நிலையை அரசு அறிவித்துள்ள போதிலும் நாடு இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதாக சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்து முக்கிய சுற்றுலா மற்றும் கலாசார தலங்களும் முழுமையாக திறந்திருக்கின்றன. சர்வதேச விமான நிலையங்கள் மற்றும் முக்கிய வீதிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகள் முழுமையாக இயங்குகின்றன என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களும் அதில் இணைக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.